வணக்கம். இயக்கச்சி கோயில் வயல் கே என் எழுபத்தெட்டு பகுதியில் பலர் பாரிய அளவிலான குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சகோதரர்களான நவரத்தினம் நவராஜ், நவரத்தினம் நவநீதன் ஆகியோரில் நவராஜ் என்பவர் சட்டவிரோதமான முறையில் மண் கடத்தலில் ஈடுபட்டு வருவதாகவும் இவரிடம் இரண்டு டிப்பர் வாகனங்கள், மூன்று வெட்டு மெஷின், இரண்டு உழவு இயந்திரங்கள் இருப்பதாகவும் அவை அனைத்தும் வெவ்வேறு நபர்களின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் நவநீதன் என்பவர் ஆர் டி எஸ் தலைவராக இருப்பதுடன் சட்டவிரோதமான முறையில் மதுபானம் விற்பனை செய்வதாகவும் கிராம குற்ற செயல்களுக்கு உடந்தையாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் செல்வராசா சிவரஞ்சன், செல்வராசா சிவநாதன், ஜெயக்குமார் ஸ்ரீகலா, மோகன் பிரசாத், விமலேந்திரன் விமலேஸ்வரன், நிதர்ஷன் சிவரஞ்சனி, ராஜேஸ்வரன் நிதர்ஷன், செல்வராசா சிவதாஸ், கணபதி செல்வரத்தினம், பரமநாதன் சத்யபாபு ஆகியோர் சட்டவிரோதமான முறையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. சண்முகம் திருத்தணிகைராசன் என்பவர் மண்ணகழ்வில் ஈடுபடுவதுடன் சட்டவிரோத பனை மற்றும் காட்டு மரங்கள் ஆகியவற்றை வெட்டி விற்பனை செய்வதாகவும் சீரலான் திருச்செல்வம் என்பவர் சட்டவிரோதமான முறையில் பனை மற்றும் காட்டு மரங்களை வெட்டுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வீரேசு ராசதுரை என்பவர் அரசு காணிகளை கையகப்படுத்துவதோடு தனியார் காணிகளையும் அரசியல் பின்புலத்துடன் அடாதாக கையகப்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கமக்கார் அமைப்பின் தலைவரான சுந்தரம் ரவீந்திரன் என்பவர் சட்டவிரோத மண்ணகழ்வு, கசிப்பு உற்பத்தி, அரசு காணிகளை கையகப்படுத்தல் போன்ற பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகின்றது. பாலேந்திரம் செந்தூரன் என்பவர் கிராமத்தில் குடிபோதையில் கலகத்தை ஏற்படுத்தும் குழுவின் தலைவராக இருப்பதாகவும் வெளிநாட்டு பணப்புழக்கத்தால் சட்டவிரோத செயல்களுக்கு தலைவராக செயற்படுவதுடன் இவரது இத்தகைய சட்டவிரோத செயல்களுக்கு பின்னணியில் பத்து பேருக்கும் அதிகமானவர்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்தகைய சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகின்ற குறித்த நபர்களை உடனடியாக கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதுடன் இவர்களின் இத்தகைய சட்டவிரோத செயல்களுக்கு பணத்தை பெற்றுக்கொண்டு இவற்றிற்கு உடந்தையாக இருக்கின்ற பல போலீஸ் அதிகாரிகள் மீதும் உரிய விசாரணை நடத்தி தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுகின்ற குறித்த நபர்கள் தொடர்பில் எமது புலனாய்வு ஊடகவியலாளர்கள் ஆதாரத்துடன் அறிக்கை தந்துள்ளனர். குறித்த நபர்களின் விவரங்கள், புகைப்படங்கள் மிக விரைவில் வெளியிடப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத்தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.